ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி top five Tamil dubbed animes part two list தான் பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். பார்க்கலாம், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாம் முதல்ல பார்க்க போகிறது ஜுஜுட்சு கைசன். இது வந்து சீசன் ஒன் சீசன் டூ வந்து தமிழ் டப்பிங் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜுஜுட்சு கைசன் ஜீரோ அப்படின்னு சொல்லி ஒரு மூவியும் வந்திருக்கு. ஸோ அந்த அனிம் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராகவே இருக்கும். ஹாரர் ஆக்ஷன் த்ரில்லராக அந்த இந்த அனிமை வந்து சூப்பராக எடுத்து வச்சுருப்பாங்க. இந்த அனிமோட ஒன் லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ இருப்பார். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா சில பவர்ஸ் இருக்கும். ஸோ இப்படி இருக்க சுச்சுவேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா சுகுணா அப்படிங்கிற ஒரு வில்லன் இருப்பான். ஸோ அவனோட கர்ஸ் ஃபிங்கர்ஸை வந்து நம்ம ஹீரோ வந்து முழுங்கிடுவார். ஸோ இதனால் ஹீரோவோட உடம்புக்குள்ளே சுகுணா வந்துடுவான். ஸோ இப்படி இருக்க சுச்சுவேஷனில் சுகுணாவை எப்படியாவது அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில குரூப்ஸும், சுகுணாவோட சக்தியை அடையணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில குரூப்ஸும் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வருவாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோ எப்படி தப்பிக்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்த அனிமோட ஒன்லைன் ஸ்டோரியாகவே இருக்கும். இந்த அனிமோட சீசன் டூவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோஜோ அப்படிங்கிற ஒரு ஆளை வந்து வெளில வந்து சிறைப்பிடிச்சிருவான். ஸோ அவனை எப்படி ஹீரோவும் அவங்க டீம்ஸும் காப்பாற்றுறாங்க அப்படிங்கிறதா சீசன் டூவோட ஸ்டோரியாகவே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. தரமான ஆக்ஷன் சீக்வன்ஸோட ஒரு தரமான அனிம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஜுஜுட்சு கைசன் அனிமை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த அனிமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூவியும் வந்திருக்கு, ஜுஜுட்சு கைசன் ஜீரோன்னு சொல்லி. அந்த அனிமே சூப்பராக இருக்கும். மூவியாக பார்க்கும்போது அதில் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் சூப்பராக எடுத்து வச்சுருப்பாங்க. உங்களுக்கு ஆக்ஷன் த்ரில்லர் கலந்து ஒரு தரமான அனிமேன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த அனிமை ட்ரை பண்ணி பாருங்கள். தமிழ் டப்பிங்கில் கிரன்ச்சி ரோலில் அவைலபிளாக இருக்கும். இந்த அனிமுக்கு பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த அனிமுக்கு சீசன் த்ரீ வர இருக்குது. ஜான் சிக்ஸில் இதுக்கான சீசன் த்ரீ வர இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி இதை பார்த்துருங்க. நம்ம ரெண்டாவதாக செயின்சா மேன் அப்படிங்கிற அனிமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அனிம் பார்த்தீங்கன்னா சீசன் ஒன் வந்து இங்கிலீஷில் அவைலபிளாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூவியும் இருக்குது, செயின்சா மேன் ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மூவியுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அனிமோட ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோவோட அப்பா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன கடன் வாங்கியிருப்பார். ஸோ அந்த கடன் அடைக்கிறதுக்காக நம்ம ஹீரோ வந்து சின்ன வயசுலேருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை செய்வார். ஸோ இன்னுமே வேலை செஞ்சுட்டு தான் இருப்பார். நம்ம ஹீரோ வாழ்கிற உலகத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டெவில்ஸ் அண்ட் டீமன்ஸ் இவங்க இதெல்லாம் நிறையாவே இருக்கும். ஸோ அதனால் சில பேர் பார்த்தீங்கன்னா டெவில்ஸ் கூட கான்ட்ராக்ட் போட்டு ஸோ அவங்க கூட சேர்ந்து டீமன்ஸ் அழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்க சுச்சுவேஷனில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஹீரோ வந்து போச்சிட்டா அப்படிங்கிற ஒரு டாக் டெவிலை மீட் பண்ணுறாரு. ஸோ அந்த டெவிலை மீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோட லைஃப்பில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த அனிமோட மெயின் ஸ்டோரியாகவே இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஹீரோ இறந்ததுக்கப்புறம் அவரோட உடலை வந்து அந்த இந்த டாக் டெவில் எடுத்துக்கும். அதுக்கு எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோ வந்து செயின்சா மேனாக மாறுறாரு. செயின்சா மேனாக மாறினதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாரு, என்ன மாதிரியான ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் நட இந்த அனிமலில் நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த அனிமோட மெயின் ஸ்டோரியாகவே இருக்கும். இந்த அனிம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க adult anime adult anime. So அதனால் ஃபேமிலியோடு பார்க்க முடியாது, தனியாக மட்டும் பாருங்கள். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த அனிமில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே ராவாக இருக்கும். ஸோ அதனால் கைண்டாட்டு உள்ளவங்க இந்த அனிமை பார்க்காதீங்க.
இந்த அனிமைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெஸ் ஆர்க் அப்படிங்கிற ஒரு மூவி ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த மூவியோட ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ வந்து ரெஸ் அப்படிங்கிற ஒரு பொண்ணை மீட் பண்ணுறாரு. அந்த பொண்ணை மீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஹீரோட லைஃப்பில் நடக்கிற எதிர்பாராத விஷயங்கள் தான் இந்த படமே. இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் செம்மையாகவே இருக்கும். முழுக்க முழுக்க ஆக்ஷன் சீக்வன்ஸ் மட்டுமே வச்சு இந்த படத்தை செம்மையாகவே எடுத்திருப்பாங்க. ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே விஷுவலாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸோடு சேர்ந்து தரமான ஒரு அடல்ட் அனிமே பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த அனிமே பாருங்கள். இப்போதைக்கு இந்த அனிமைக்கு பார்த்தீங்கன்னா சீசன் ஒன் மட்டும் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அது வந்து மொத்தம் பன்னெண்டு எபிசோடோட கிரன்ச்சிரோலில் அவைலபிளாக இருக்குது. ஆமாம், மூணாவதாக பார்க்க போகிற அனிமே பார்த்தீங்கன்னா the weakest tamer begin journey to pickup dress. இந்த அனிம் பார்த்தீங்கன்னா சீசன் ஒன் பன்னெண்டு எபிசோடோட கிரன்ச்சி ரோலில் அவைலபிளாக இருக்குது. இந்த அனிம் வந்து ஒரு அட்வென்ச்சர் ஃபீல் குட் அனிமே. இது இதுக்கு ரேட்டிங் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் டூ ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஐவி அப்படிங்கிற சின்ன பொண்ணு தனக்கு எந்த விதமான நட்சத்திரமும் இல்லை அப்படிங்கிறதுனால தான் சொந்த வீட்டை விட்டு விரட்டப்படுறா. ஸோ அதுக்கப்புறம் அவர் வாழ்கிறதுக்காக காட்டுக்குள்ளே வரா. அப்படி வர குட்டி பொண்ணுக்கு சுறா அப்படிங்கிற ஒரு ஸ்லிம் வந்து ஃப்ரெண்டாக கிடைக்கிது. அந்த அது ஃப்ரெண்டாக கிடைச்சதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அட்வென்ச்சர் பயணத்தை மேற்கொள்கிறாங்க. அந்த பயணத்தில் அவங்க யாரெல்லாம் சந்திக்கிறாங்க, ஐவி அப்படிங்கிற குட்டி பொண்ணுக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க, அந்த குட்டி பொண்ணு போகிற வழியில் என்ன மாதிரி ஆபத்துகளை சந்திக்கிறா, அவளுக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்டாக கிடைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த அனிமோட மெயின் ஸ்டோரியாகவே இருக்கும். ஒரு அட்வென்ச்சரான குட்டான அனிம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த அனிமை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அனிம் சூப்பராகவே இருக்கும். முக்கியமாக அந்த அட்வென்ச்சர்ஸ் விஷயங்கள்லாம் செம்மையாகவே காட்டியிருப்பாங்க. விஷுவலாக அந்த அனிம் பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருக்கும். முக்கியமாக நம்ம ஐவி பார்த்திங்கன்னா ஒரு கருஞ்சிறுத்தையை மீட் பண்ணுவாள். அந்த சிறுத்தை கூட ஐவி ஃப்ரெண்ட் ஆகிடுவா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற விஷயங்கள்லாம் பார்க்குறதுக்கு செம்மையாகவே இருக்கும். ஒரு ஃபீல் குட்டான தரமான அனிம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த அனிமை பாருங்கள். அட்வென்ச்சராக சூப்பராகவே இருக்கும். ஃபேமிலியோடு இந்த ப இந்த அனிமை நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். எனக்கெல்லாம் எந்த திறமையும் இல்லை, நான் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த அனிம் வந்து ஒரு மோட்டிவேஷன் அனிமாக இருக்கும். தரமான ஒரு அனிம், ஃபேமிலியோடு கண்டிப்பாக என்ஜாய் என்ஜாய் பண்ணி பாருங்கள். Hello friends, welcome to Fire Beast YouTube channel. நம்ம இன்றைக்கி கிரன்ச்சி ரோலில் அவைலபிளாக இருக்கிற Tomo-chan is a girl அப்படிங்கிற ஒரு காமெடி ரொமான்ஸ் அனிமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அனிமைக்கு பார்த்தீங்கன்னா I M D B rating six point seven rating கொடுத்துருக்காங்க. ஒரு ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வந்து சின்ன வயசுலேருந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. இப்போது ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ஹை ஸ்கூல் படிக்கிறாங்க. ஹீரோயினுக்கு ஹீரோ மேலே லவ் வருது. ஸோ இந்த லவ்வை ஹீரோ கிட்ட அவங்க எப்படி சொல்கிறாங்க, ஸோ அதுக்காக என்னென்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிறத காமெடியாகவும் ரொமான்ஸாகவும் இந்த சீரீஸில் சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு காமெடி அனிம்ஸ் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அனிமை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயும் ஹீரோயின் வந்து ஒரு டோஜோ ஃபைட்டர். ஸோ அப்போ யோசிச்சு பாருங்கள், அனிமே எந்த அளவுக்கு ஒரு காமெடியாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த ட்ரைலரே உங்களுக்கு இந்த அனிமே கண்டிப்பாக பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டர்ன்ஷிப்பை கொடுக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு செம காமெடியான ஒரு அனிமே. இங்கே இந்த காம் இந்த அனிமே பார்க்கும்போது வயிறு வலிக்க வலிக்க சிரிப்பீங்க. ஸோ அந்தளவுக்கு காமெடியை உள்ளே அள்ளி தெளித்து வச்சுருப்பாங்க. லவ்வும் இதில் செ செம்மையாகவே இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு ஒரு ஒர்த்தான அனிமே தான்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து கிரன்ச்சி ரோலில் இது தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது. கிரன்ச்சி ரோல் வந்து இதுக்கு ஃபோர் பாயிண்ட் செவன் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க ஃபைவ்க்கு. ஸோ அப்போ எந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அனிமா இருக்கும் பார்த்துக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்ம ஃபைனலாக பார்க்க போகிற அனிமே Radiant சீசன் டூ. இந்த அனிமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ரேட்டிங் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் எயிட் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இதோட சீசன் ஒன்று வந்து நம்ம சேனலில் ரிவ்யூவாகவே போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இது சீசன் டூ. ரேடியண்ட்டை தேடி சேத் பார்த்தீங்கன்னா கேஸ்லிங் மெட்லினுக்கு போகிறான். இப்படி போகும்போது அங்கே அவன் என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறான், ஃபைனலாக அந்த பிரச்சனை தான் வெளியே வந்தானா இல்லையா, அங்கே இருக்க மக்களை அவன் எப்படி காப்பாற்றுறான் அப்படிங்கிறது தான் அந்த அனிமோட மெயின் ஸ்டோரியாகவே இருக்கும். அனிமில் பார்த்தீங்கன்னா நம்ம சேத்துக்கு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான பவர்ஸ் இருக்கும். ஸோ அதனால் அவனுக்குள்ளே அந்த ஈவில் வந்து வெளியே வந்துடும். அந்த ஈவிலை கட்டுப்படுத்த மெர்லின் அப்படிங்கிற ஒரு குள்ள மனுஷங்கிட்ட நம்ம சேர்த்து வந்து பயிற்சி எடுத்துப்பான். அந்த பயிற்சி அவன் என்னென்ன கற்றுக்கிறான், அப்புறம் கேசினோ மெர்லினில் சில பிரச்சனைகள் வரும். ஸோ அதெல்லாம் எப்படி சமாளித்து அந்த மக்களை எப்படி காப்பாற்றுறான் அப்படிங்கிறத ஆக்ஷன் ப்ளஸ் காமெடியாக செம்மையாக சொல்லியிருப்பாங்க. முக்கியமாக இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் செம்மையாகவே இருக்கும். அதில் விஷுவலாக பார்க்குறதுக்கு செம்மையாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த அனிமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேமிலியோடு பார்க்கலாம், செம்மையான அனிமே. இந்த அனிமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சீசன் இருக்குது. ரெண்டுத்துலேயும் சேர்த்து நாற்பத்தி ரெண்டு எபிசோடு இருக்குது. ஆக்ஷன், ஃபேண்டசி, காமெடியெல்லாம் கலந்து ஒரு தரமான அனிமே பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த அனிமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம ஜாலியாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டிங் வந்துட்டோம். இந்த அஞ்சு அனிம்ஸில் உங்களுக்கு எந்த அனிம்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஐப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நமக்கு ஐப் ஏற்றி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye. Next video சந்திப்போம்.